Hello friends, welcome to Angelin Blessy vlogs.
Hello friends, welcome to Angelin Blessy vlogs.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான அதுவும் மிகவும் ஹெல்த்தியான சம்பா ரவையில் பிரியாணி பண்ண போகிறோம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா dinner ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சம்பா கோதுமை பிரியாணி தான் பார்க்க போகிறோம்.
இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், இல்லைனா ஈவினிங்க்கு நம்ம நைட்டு dinner ஆக கூட எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக சீக்கிரமே செஞ்சிடலாம். இந்த சம்பா கோதுமையை வந்து நம்ம பாக்கெட்டில் வாங்குறத விட நம்மளே கோதுமையை ஊற வச்சு அதை விசிலில் கொடுத்து இப்படி உடச்சி எடுத்துக்கலாம்.
இது எளிதில் ஜீரணமாகக்கூடியது. இதில் இருக்கிறதான கரையாத நார்ச்சத்துக்கள் வந்து இதய நோய் எளிதில் வராமல் வந்து பாதுகாக்கிறது.
எடுத்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா பாக்கெட்டில் சில சமயம் எல்லாத்துலேயுமே கெட்டு போகாமல் இருக்க ரசாயனம் சேர்த்துருப்பாங்க.
இரைப்பை குடல் கோளாறும் சீக்கிரம் அண்டாமல் இது பாதுகாக்கிறது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வந்து இந்த சம்பா ரவையை வந்து உணவில் எடுத்துக்கலாம்.
இப்போ சம்பா ரவையை நம்ம ஒரு கடாயில் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சம்பா ரவையில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள், விட்டமின்கள், இரும்பு, துத்தநாகம் எல்லாமே காணப்படுது. இதில் இருக்கிறதான கரையாத நார்ச்சத்து வந்து இதய நோய் எளிதில் வராமல் வந்து இது பாதுகாக்கிறது. மேலும் இரைப்பை குடல் கோளாறு அடையாமல் இது பாதுகாக்கிறது. அடிக்கடி புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து சம்பா ரவையில் வந்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வரலாம், ரொம்ப நல்லது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் இந்த சம்பா ரவையை வந்து அடிக்கடி தங்கள் உணவில் எடுத்துக்கொண்டனா நாள்பட வந்து உடலில் இருக்கதான கெட்ட கொழுப்புக்கள் எல்லாம் கரைஞ்சி உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த சம்பா ரவையில் செய்யக்கூடியதான உப்புமா, கஞ்சி இது வந்து சீக்கிரம் ஜீரணமாகக்கூடியதுனால சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை உணவில் எடுத்துக்கலாம். பெரியவங்க, வயதானவங்களுக்கு இது இரவு நேரம், மாலை, காலையில் கூட இதை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கிட்டு அது கூட பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். அது கூட கட் பண்ண பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழந்தைங்கள் வந்து அப்படியே உப்புமா மாதிரி கிண்டி கொடுத்தா சில டைம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பிரியாணி மாதிரி நம்ம ஒரு ஃப்ளேவரில் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி வந்து பிரியாணி ஸ்டைலில் வந்து நான் இன்றைக்கி பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகா இது கீறி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணதான தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் ஓரளவு நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நாம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம். நார்மல் சில்லி பவுடர் வந்து நம்மளுக்கு காரம் அதிகமாக இருக்கும், அதனால் காஷ்மீரி சில்லி பவுடர். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நாம் காய்கறிகளை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நான் கேரட் அது கூடவே பீன்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நான் கேரட் பீன்ஸை நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க வந்து முந்திரி பருப்பு விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அது கூட முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நாம் இப்போ வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நாம் இது கூட ரவை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ காய்கறி நம்மளுக்கு ஓரளவு நல்லா வெந்து வரணும். இப்போ எல்லாம் கொதிச்சதுக்கப்புறமா நாம் வறுத்ததான ரவையை இதோட சேர்த்துடலாம். சம்பா ரவையில் வந்து எலும்புக்கு தேவையான ஆரோக்கியம் இருக்குது. அதாவது இது பற்களுக்கு வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது.
இப்போது நம்ம ரவையை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து லோவில் வச்சுட்டு நம்ம கிளறி விடலாம். கட்டி விடாமல் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சம்பா ரவையை அடிக்கடி தங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் இருக்குது. நம்ம இப்போ அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கடைசியாக நாம் கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இதை நாம் கிளறி விட்டுக்கலாம். இந்த சம்பா ரவையில் செய்கிறதான பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்லன்னா இதே மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடைசியாக நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கிளறி விட்டுக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதே போல் ஹெல்த்தியான ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.